Hi, this is Satya from YogithyaAcademy. குழந்தைகளுக்கான என் குரல், கண்டு கொள்ளப்படாத கற்றல் குறைபாடு, பெற்றோர்களின் அணுகுமுறை தான் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். இதுல இந்த குழந்தைங்களை டியூஷன்ஸ் அனுப்பிச்சிட்டா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற இந்த இடத்துல பேரண்ட்ஸ் வந்து அவேர்னஸோட இருக்கணும். டியூஷன்ஸ் அனுப்புறதுனால மட்டும் ஒரு குழந்தை பெட்டரா பண்ணிட முடியாது. எஸ்பெஷலி கற்றல் குறைபாடு குழந்தைங்க. மற்ற குழந்தைங்களுக்கு டியூஷன் சப்போர்ட்டிவா இருக்கலாம், அவங்க சொல்றத அவங்களால இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி கடகடன்னு ஒரு விஷயங்களை பண்ணி முடிக்க முடியறதா இருக்கலாம். ஆனா கற்றல் குறைபாடு குழந்தைங்களுக்கு நிறைய சிரமம் இருக்குது. அவங்களுடைய சிரமங்கள் என்ன அப்படிங்கிறது அங்க இருக்கிற ஆசிரியருக்கு புரியாமலே கூட இருக்கலாம். ஸோ தொடர்ந்து அவங்கள ரிப்பிட்டேட்டிவா ஒரு 5 வாட்டி இந்த ஆன்சர் எழுது, அப்பதான் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்றது அந்த குழந்தைக்கு ஒரு சொல்யூஷன் கிடையாது. இல்ல அந்த குழந்தை வந்து என்ன பண்ணும்னா 2 வாட்டி பாத்ரூம் போகும், டைம் பார்த்துட்டே உட்கார்ந்துட்டு இருக்கோம், இல்ல வாயை சும்மா அசைச்சுட்டே உட்கார்ந்துட்டு இருக்கோம். அந்த டைம்ல ஒரு கொஷினை படிச்சு அதே மாதிரி ஒரு பிக்டோரியலா ஒரு இமேஜ் மாதிரி அதை அப்படியே எழுதிடும், ஒரு டிக் வாங்கிட்டு அந்த அந்த அன்னைக்கான நாளை முடிச்சுட்டு வெளியே வந்துடும். ஸோ இப்படிதான் இந்த டியூஷன்ஸ்ல தொடர்ந்து குழந்தைங்க கற்றல் குறைபாடு, எஸ்பெஷலி குழந்தைங்க லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ்ல இருக்கிற குழந்தைங்க டியூஷன்ஸ், அப்ப அந்த டியூஷன்ல சரியா இல்லைன்னா இந்த அம்மா இன்னொரு டியூஷன் மாத்துவாங்க, அங்க சரியா இல்லைன்னா இன்னொரு ஸ்கூல் மாத்துவாங்க. இப்படி நீங்க ஜென்ரலா ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம பேசும்பொழுது அவங்க சொல்லுவாங்க, நான் கிட்டத்தட்ட இவ்வளோ ஸ்கூல்ஸ் மாத்திருக்கேன், இவ்வளோ டியூஷன்ஸ் மாத்திருக்கேன், ஆனாலும் அவன் கிட்ட எந்த மாதிரி சேஞ்ச் வரல அப்படின்னா நிச்சயமாக அந்த குழந்தைக்கு நிறைய சப்போர்ட் தேவை. ஏன்னா ஒரு குழந்தை ஃபர்ஸ்ட் வந்து என்கிட்ட கேட்டுச்சு, மேம் நீங்க அடிக்க மாட்டீங்களே அப்படின்னு. ஏன்னா தொடர்ந்து இந்த பனிஷ்மெண்ட்ஸும் இதுல நம்ம அடிக்கிறது பிசிக்கல் பனிஷ்மெண்ட்ஸ் மட்டும்தான் பேசுறோம். ஆனா கற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகள் நிறைய உணர்வு ரீதியான வலிகளை சுமந்து கொண்டே இருக்கிறாங்க. அது கவனிக்கப்படுறதே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. தொடர்ந்து பார்க்கலாம்.